இன்னைக்கு ஒரு எள்ளு பிரியாணி செய்வோம். அதுக்கு கடலைப்பருப்பு அரை டேபிள் ஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை டேபிள் ஸ்பூன், நல்ல மிளகு பிளாக் பெப்பர் கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மல்லி, கொரியண்டர் சில்லி தான் போட்டிருக்கேன். சின்ன சின்ன கருவேப்பிலை ஒரு 20 கருவேப்பிலை, கடிப்பத்தா மிதமான தீயில் கருகாமல் வறுக்கணும். ஜீரகம் கால் டீஸ்பூன். அதிலே போட்டால் கரிஞ்சிரும், அதனால தான். கொஞ்சமாக புளி, தேங்காய் 1.5 டேபிள் ஸ்பூன். தேங்காய் ட்ரை கோகோனட்டும் போடலாம், டெசிகேட்டட் கோகோனட்டும் போடலாம். தேங்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டு வலி, கை கால் குடைச்சல், நடக்க முடியல, சோர்வாக இருக்குது, உடம்பு அசதியாக இருக்குது, அதுக்கெல்லாம் இது பெஸ்ட்டானது. கால்சியம் டேப்லெட் எல்லாம் சாப்பிடுவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இடுப்பு எலும்பெல்லாம் பலப்படுத்தும். செய்யினால 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்க்க. இன்றைக்கி பிங்க் சால்ட்டு தான் சேர்க்க போகிறோம். உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கிட்டு அடுப்புலேருந்து இறக்கிடுவோம், கரிஞ்சிராமல். கொஞ்சமாக காய பொடி சேர்த்துக்கிடுவோம். நல்லா ஃபைனாக பொடிச்சு எடுத்துக்கிடுங்க. இது சும்மாவே சாப்பிடலாம், நல்லா இருக்கும். சட்னிக்கு சட்னி மாதிரி இட்லிக்கும் தொட்டு சாப்பிடலாம். இட்லி பொடியாட்டும் சாப்பிடலாம். இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்கு. இருக்கட்டு. நான் தான் யூஸ் பண்ணேன். நான் நிறைய பாத்திரம் எடுக்க மாட்டேன். அதில் நான் நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. சூடாக விட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு பொரியட்டு மிதமாகவே வைங்க. காஞ்ச மிளகா நீங்களும் இதை மாதிரி சின்ன மிளகா போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கேஷ்நட், வேர்க்கடலை, வடித்து வச்சிருக்க சோறு, பாஸ்மதி ரைஸ் போடுறேன். அடுத்தது நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க பொடி, அது உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கிடுங்க. நான் இதுக்கு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட போடலாம், பார்த்துட்டு. ஏன்னா இது குழம்பு கூட்டு பொரியல் எதுவுமே கிடையாது இந்த ரைஸுக்கு. கொஞ்சம் கூட வேணும், போட்டுக்கிட்டேன். 3.5, இந்த ஸ்பூனுக்கு 3.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ சோறு எடுக்கிறீங்களோ அது கணக்காக்கி மசாலா எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிடுங்க. எண்ணெய் நான் கொஞ்சமாக தான் சேர்ப்பேன், அதனால தான் இது கொஞ்சம் அளவு ஊற்றிருக்கேன்.
பாருங்கள், ரெடி ஆயாச்சு. நீங்கள் கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம். எல்லாருக்குமே ரொம்ப சக்தி எனர்ஜி ஆன ரைஸ் தான். நம்ம பெண்களுக்கு இந்த பீரியட் டைமில் கால்சியம் எல்லாம் நல்லா குறைவாக இருக்கும். வயசானவங்களுக்கு இந்த எலும்பு தேய்வு அது இதெல்லாம் இருக்கும், பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு தீர்வு. கறியும் வைக்காண்டா சிம்பிளாட்டு இது மட்டும் சாப்பிடலாம். வேணா ஒரு பப்படம் வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி சாப்பிட்றது இன்னும் ரொம்ப நல்லது. ஒரு ஊறுகாய் தொட்டும் சாப்பிடலாம். எதுவுமே இல்லாட்டாலும் சாப்பிட்றலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Have a good day to all. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோசை மாவு போதும். கரு முருன்னு ஒரு ஸ்நாக் தெரியுமா? கலர் மாற விடாது, எடுத்துருவோம். ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். நாளை காலையில் காட்டித்தரேன். இதை ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் இன்றைக்கி பப்படம் பொரிக்க போகிறோம். இது என்னன்னாக்கா சுட்டு வச்ச தோசை. அது கொஞ்சம் ட்ரையாக சுட்டு வச்சு அதை நீங்கள் ஃபஸ்ட்டே சுட்டு வச்சுட்டிங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு முன்னாடி அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இல்லாட்டா உடனே செய்யணுனாக்கா ஓவனில் வச்சு 30 செகண்ட் வச்சு கொஞ்சம் கிறிஸ்பாக எடுத்துக்கிடுங்க. அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுப்பில் சட்டி வச்சு சூடாகி எண்ணெய் ஊற்றும். மசாலா மிச்சம் வந்ததை நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஃப்ரீசரில் வச்சிங்கனாக்கா நீங்கள் 4-5 மாதம் ஆனாலும் காம்பாமல் யூஸ் பண்ணலாம். ஈர ஸ்பூன் போடாமல் எடுங்க. நீங்கள் இட்லி தோசைக்கும் சாப்பிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி குழச்சி சாப்பிடலாம். தட்டு இட்லிக்கெல்லாம் மேலே எண்ணெய் தடவி மேலே ஸ்ப்ரெட் பண்ணி டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கும். கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் காரம், இந்த எள்ளு மணத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பப்படம் இல்லாட்டாலும் பப்படம் பொரிக்கலாம். சொன்னால் தான் தெரியும் இது தோசையில் செஞ்ச பப்படம். இல்லாட்டா யாருக்குமே தெரியும். சூடாயாச்சு, போடுவோம். மிதமான தீயில் பொரி எடுத்து பொரிஞ்சதும் எடுத்துருங்க. பொரிச்சாச்சு. கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டு கொடுக்கலாம். கொஞ்சமாக உப்பு. தோசை மாவில் உப்பு உண்டுன்னா பார்த்து போடுங்க. அவ்வளோதான். காரம் முருன்னு எதை எடுத்தாலும் கருமுடணும். நல்ல சிப்ஸு. டீ டைமுக்கும் சாப்பிடலாம், சோறு கூடயும் சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க.